சமீப காலமாக ஜிம்மில் workout பண்ணுற நிறைய பேருக்கு விரும்பத்தகாத நிகழ்வு நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டுகிட்டே இருக்கோம். இதுக்கு ரீசன் ஒவ்வொரு எக்ஸ்பர்ட்டும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. சில பிபி இருந்தால் அந்த மாதிரி workout பண்ணக்கூடாது, கார்டியாக் ப்ராப்ளம் இருந்தால் பண்ணக்கூடாது, ரெஸ்பிரேட்டரி டிசார்டர் இருந்தால் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி நிறைய ரீசன் சொல்கிறாங்க. இந்த எந்த ப்ராப்ளம் இல்லாதவங்களுக்கும் இந்த மாதிரி சில நேரங்களில் டெத்து நடக்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. ஸோ ஜிம் அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காக நம்ம போகக்கூடிய ஒரு இடம் தான். அங்கேயே டெத்து நடக்குது அப்படின்னா ஏன் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக ஆராய்ஞ்சு பார்க்கணும். அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் டாக்டர் மெல்வின். பாடி பில்டிங் அப்படிங்கிறது இன்றைக்கி நேற்று வந்த விஷயம் இல்லை, அது பழைய காலத்துலேருந்து நிறைய பேர் விரும்பி பண்ணக்கூடியது தான். ஆனால் முன்னாடியெல்லாம் நம்ம இந்த மாதிரி நிகழ்வுகளை கேள்விப்படுறது ரொம்ப அரிது. ஆனால் இப்போ ஏன் நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விரைவாக பார்க்கலாம். இப்போ பெரும்பாலும் நம்ம ஒரு டெத்து நடக்குது அப்படின்னா அது கார்டியாக் அரெஸ்ட்டாக தான் இருக்கணும். இந்த சடன் கார்டியாக் அரெஸ்ட் எப்போ நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. ரெஸ்பிரேட்டரி டிசார்டர் நடக்கும், க்ரானிக் டிசீஸு, இந்த மாதிரிலாம் நிறைய ரீசன் இருந்தாலும் ஹைபாக்சியா, அதாவது ஆக்சிஜன் குறையும் போது இந்த சடன் கார்டியாக் அரெஸ்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது நம்ம மெடிக்கலில் கிளியராக பார்க்கலாம். ஸோ இந்த ஆக்சிஜன் எப்போ குறையுது? இப்போ உள்ள லேட்டஸ்ட் ஜிம் எல்லாமே வென்டிலேஷனே இல்லாத க்ளோஸ்டு சேம்பரில் வெறும் ஏர் கண்டிஷன் மட்டும் இருக்கக்கூடிய ஜிம்மாக தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஏன் அந்த ஜிம்மை இப்போ எல்லாருமே விரும்பி வராங்க அப்படின்னா, இந்த ஜிம்மில் workout பண்ணும்போது நமக்கு ஸ்வெட் ஆகாது, எவ்வளோ நாள் நிறைய workout பண்ணலாம், டயர்ட் ஆகாது அப்படிங்கிறத இந்த நிறைய கோச்சஸே சொல்லி நம்ம கேள்விப்படலாம். ஸோ ஜிம்முக்கு போகிறதே நம்ம workout பண்ணதான் கொஞ்சம் ஸ்வெட் ஆகி நம்ம உடம்புல உள்ள அந்த டீஹைட்ரேஷன் ப்ராசஸ் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது எல்லாமே வேண்டாம், நமக்கு வெறும் பாடி பில்டிங் தான் வேணும், அது ஹெவியாக workout பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஏசி ஜிம்மை செலக்ட் பண்ணுறோம். இந்த ஏசி ஜிம்மில் என்ன நடக்கும் அப்படின்னா ஏர் சர்க்குலேஷன் இருக்காது. ஏர் கண்டிஷன் வந்து நம்ம வெளியே இருக்க காற்றை உள்ளே கொண்டு வரக்கூடிய எக்யூப்மெண்ட் கிடையாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உள்ளே இருக்க அந்த ஏரை மட்டும்தான் அது கூல் பண்ணும். ஒரு சேம்பரில் ஒரு பத்து பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருமே சிவியராக workout பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே ஆக்சிஜனை இன்ஹேல் பண்ணி கார்பன் டை ஆக்சைடை எக்ஸேல் பண்ணுவாங்க. இந்த கார்பன் டை ஆக்சைடை எக்ஸேல் பண்ண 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 அந்த ரூமில் கார்பன் டை ஆக்சைடு லெவல் குறைஞ்சிட்டே இருக்கும், கூட்டிகிட்டே இருக்கும், ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிட்டே இருக்கும். இதை தாண்டி அவங்க ஏரோபிக்கு நல்ல வெயிட் லிஃப்டிங் இதெல்லாம் பண்ண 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 அவங்களோட உடம்பு கூடுதல் ஆக்சிஜன் கேட்கும், ஹார்ட் ரேட் கூடும், ஆனால் அவங்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்காது. ஸோ இதுங்க தான் நமக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. ஏன் அப்போ ஏசி ஜிம்மு இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் ஏசி ஜிம் இருக்கலாம். ஆனால் ஏசி ஜிம்மில் முக்கியமாக ஏர் ரினிவல் ப்ராசஸ் எக்யூப்மெண்ட் அப்படிங்கிறத வைப்பாங்க. அந்த ஏர் ரினிவல் ப்ராசஸ் என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளே இருக்க ஆக்சிஜன் லெவலை மெயின்டைன் பண்ணும், டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும், ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணும். இது எல்லாமே மெயின்டைன் பண்ணி அப்பப்போ வெளியே இருக்க ஃப்ரெஷ் ஏரை சர்க்குலேட் பண்ணி உள்ளே கொண்டு வரும்போது ஆக்சிஜன் லெவல் அந்த ரூமில் மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறத அது குறைக்கும்.
ஸோ இந்த மாதிரி க்ளோஸ்டு ஏர் கண்டிஷன்டு ஜிம்மில் நம்ம இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஆக்சிஜன் லெவல் குறையும். இந்த டெத்து மட்டும்தான் நமக்கு தெரியுது. இதை தாண்டி இந்த ஏசி ஜிம்லேயே கண்டினியூஸாக ஒர்க் பண்ணவங்களுக்கு நிறைய பேர் நீங்கள் பார்க்கலாம், ரீனல் ஃபங்க்ஷன் குறையும், ஹார்ட் பம்பிங் குறையும், நிறைய ரெஸ்பிரேட்டரி டிஸார்டர் வரும். இதெல்லாம் அவங்க உடனே ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஆனால் காலப்போக்கில் ஜிம்மில் ஒர்க் workout பண்ண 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 சில இது அவங்களுக்கு இண்டிகேஷன் ஆரம்பிக்கும். அதான் இது இது வீடியோவெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, ஏசி ஜிம்மே வேண்டாம்னு சொல்ல வரல. ஆனால் இந்த மாதிரி ப்ராசஸ் இருந்தால் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஓப்பன் ஏரில் நம்ம workout பண்ணுறது நல்லது. அது எந்த தொந்தரவும் பண்ணாது, நமக்கு உடம்பு ஹெல்ப் பண்ணும். கொஞ்ச நேரம் பண்ணாலும் அது ஹெல்த்தியாக தான் இருக்கணும். இப்போ பாடி பில்டிங் தேவையா இல்லையா அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். இந்த பாடி பில்டிங்கை விட நம்முடைய ஆரோக்கியம் தான் தேவை. நம்ம உடம்பு ரிஸ்க்காக இருக்கணும், நல்லா ப்ராப்பராக நம்ம எல்லா ஒர்க்கும் பண்ணணும் அப்படிங்கன்னு விரும்பணும்னா இந்த ஏசி ஜிம் நமக்கு தேவையா அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே யோசித்து பார்க்கணும். நம்ம எல்லாருமே ஏரோபிக் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறோம், ஆனால் க்ளோஸ்டு சேம்பரில் பண்ணுறோம். ஏரோபிக்னால நமக்கு ஏர் நல்லா வரணும், நல்லா ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா வெளியே வாங்க, முதல்ல ஓப்பன் ஏரில் பண்ணுங்கள். பழைய காலத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் வராதுக்கு காரணம் எல்லாமே ஓப்பன் ஏரில் பார்க்கில் இந்த மாதிரி தான் எக்யூப்மெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஓப்பனில் பண்ணும்போது இந்த பிரச்சனை இருக்காது. உங்களுக்கும் வீட்டில் இந்த மாதிரி பண்ணணும்னா ஓப்பன் ஏர் போயிருங்க. க்ளோஸ்டாக அங்கே ஏசி போட்டு ட்ரெட்மில் ஓடுறது இந்த மாதிரிலாம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இப்போ உங்களுக்கு எல்லாருமே புரிஞ்சிருக்கும் ஏசி ஜிம்மு எவ்வளோ நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குது. இதை தாண்டி உங்களுக்கு ஏசி ஜிம்மு தான் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுங்க ஏர் இன்வென்ட் ப்ராசஸ் இருக்கக்கூடிய ஜிம்மாக செலக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் காம்ப்ளிகேஷன் ஏதாவது கொஞ்சம் உங்களுக்கு முதல்ல தென்பட்டதுன்னா ஒரு மருத்துவர் அணுகுங்க. பாடி பில்டிங் நமக்கு தேவையில்லை, சாதாரண ஆரோக்கியமாக தான் இருக்கும்னா மேனுவலாக உள்ள எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது. ஸோ பாடி பில்டிங் அவசியம் தானா அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.